السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون، قال كلا إن معي ربي سيهدين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: صيام يوم عاشوراء أحتسب على الله أن يكفر السنة التي قبله، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும்பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆஷூராவுடைய நாள் முஹர்ரம் மாதம் 10வது நாள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யௌமும் மின் ஐயாமில்லா, சரித்திரத்திலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் ஆஷூராவுடைய நாள், முஹர்ரமுடைய 10ஆம் நாள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅ அவர்களுடைய நம்பிக்கையின்படி ஆஷூராவுடைய நாள் நிஅமத்துடைய நாள், அல்லாஹுடைய நிஅமத் கிடைத்த பாக்கியம் கிடைத்த நாள். ஏனென்று சொன்னால், இந்த முஹர்ரம் 10ஆம் நாளில்தான் ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுங்கோலன் ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் விடுதலையை கொடுத்தான், வெற்றியை கொடுத்தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வரும் பொழுது யூதர்களை பார்க்கிறார்கள். யூதர்கள் யஸூமூன அந்த ஆஷூராவுடைய நாளிலே நோன்பு வைக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அவர்களிடத்திலே விசாரிக்கும் பொழுது இந்த நாள் எங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்த நாள் என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஅனா அஹக்கு மூசா மின்கும், உங்களை விட நான் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஏற்றமானவன். அந்த நியமத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு நாங்கள் மிக ஏற்றமானவர்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஏவினார்கள், நீங்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் நோன்பு வையுங்கள் என்று. ஏனென்று சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. நாம் இந்த சரித்திரத்தை பல தடவை கேட்டிருப்போம். ஃபிரௌனிடமிருந்து கிடைத்த வெற்றி அது ஒரு சாதாரணமான வெற்றி அல்ல. ஃபிரௌனை பற்றி அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லுவான், வஃபிரௌனுதுல் அவ்தாத், வஃபிரௌனுதுல் அவ்தாத், எல்லா வலிமையும் எல்லா திறமையும் கொண்டவன் ஃபிரௌன், எல்லா விதமான ஆயுத பலத்துக்கும் சொந்தக்காரன் ஃபிரௌன். அவனிடத்தில் இருக்கக்கூடிய அவன் தன்னை பற்றி ரப்பு என்று சொன்னான், அது அவனாக சொல்லிக் கொண்டது. ஆனால் அல்லாஹ் சொன்னான் அவனை பற்றி அவன் வலிமையுள்ளவன், அவன் ஆயுத பலம் உள்ளவன், எல்லா வகையான வலிமையும் கொண்டவன். அந்த வலிமையை கொண்டு அவன் பெரிய அழிச்சாட்டியம் புரிந்தான், அநியாயம் புரிந்தான். ஆனால் உலகத்திலே அவனை தொடர்ந்து யாரெல்லாம் இந்த அநியாயத்திலே ஈடுபடுகிறார்களோ அத்தனை பேருடைய முடிவும் அப்படித்தான் முடிந்திருக்கிறது. அழிவில் தான், நாசத்தில் தான் முடிந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் தாமதமாகலாம், சில வருடங்கள் தாமதமாகலாம். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 40 வருடங்கள் ஆனது என்பது சரித்திரத்தில் சொல்லுவார்கள். அல்லாஹ்விடத்திலே துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் ஃபிரௌனை அழிச்சிருன்னு சொல்லுவாங்க. ஃபிரௌனுக்கு வேதனையை கொடு, தண்டனையை கொடு, அவன் திருந்துவது போன்று தெரியவில்லை. அவன் பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு மூமின்கள் மீது முஸ்லிம்கள் மீது இவ்வளவு பெரிய கொடுமையை கட்டவிழ்த்து விடுகிறான் என்று சொன்னால் இதை பார்த்து மற்றவர்கள் வழிகட்டு போவார்கள். ஆக இவன் சொல்வதுதான் சரி என்று. பொதுவாக இன்றும் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம், காசாவுடைய மக்கள் இவ்வளவு தொல்லைக்கு உட்படுகிறார்களே, இவ்வளவு அநியாயம் செய்யப்படுகிறார்களே, மூமின்களுடைய முஸ்லிம்களுடைய துவாவெல்லாம் என்னவானது? மூமின்களை அல்லாஹ் எப்படி பார்க்கிறான், முஸ்லிம்களை அல்லாஹ் எப்படி பார்க்கிறான்? அவர்கள் நிராயுதபாணிகள், ஆயுதம் இல்லாதவர்கள், அவர்கள் எவ்வளவு பலகீனமானவர்கள். இந்த பலகீனமான மக்களுக்கு இப்படிப்பட்ட கொடுமைகள் விதிக்கப்படுகிறது, அவர்கள் மீது கொடுமை இழைக்கப்படுகிறது, அநியாயமான முறையில் கொல்லப்படுகிறார்களே, உணவு வாங்க வந்த இடத்தில் கொல்லப்படுகிறார்கள், இன்னும் உணவிலே விஷம் வைக்கப்படுகிறது. அப்படியெல்லாம் திட்டமிட்டு செய்யப்படுகிற சூழ்ச்சி அல்லாஹ்வுக்கு தெரியாதா? மூமின்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? அல்லாஹ் அப்படியே விட்டு விட்டானா இந்த சமுதாயத்தை? கண்ணியத்திற்குரியவர்களை, சத்தியமாக அப்படி கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் சொன்னா, கால கது உஜீபத் தஅவத்துக்குமா, உங்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. ஆனால் துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் கூட அதனுடைய வெளிப்பாடு தெரிவதற்கு 40 வருடங்கள் ஆனது என்று சரித்திரம் சொல்லும். 40 வருடங்களுக்கு பிறகு ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். எனவே காலதாமதமாகலாம், சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அந்த இழப்புகளை எல்லாம் நாம் சந்தித்தாலும் கூட அதன் மூலமாக பெருவெற்றியை கொடுக்க முடியும் ரப்புல் ஆலமீன். அவன் குதிரத்துள்ளவன், வல்லமையுள்ளவன். ஒரு நேரத்திலே சோவியத் யூனியன் செங்கொடி பறந்து கொண்டிருந்த காலம், உலகமுக்க தன்னை சூப்பர் பவர் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரம், எல்லா நாடுகளையும் சுற்றி வளைத்துக் கொண்டு கையகப்படுத்திக் கொண்டு சோவியத் யூனியன் எங்களுடைய நாட்டிலே சூரியன் மறையாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள், எங்களுடைய அதிகாரத்தின் கீழ் இருந்த பகுதிகளில் ஒரு இடத்தில் சூரியன் மறைந்தால் இன்னொரு பகுதியில் சூரியன் உதயமாகிவிடும். அவ்வளவு ஏராளமான நாடுகளை வளைத்து போட்டவர்கள் 1979 ஆப்கானிஸ்தானிலும் நுழைந்தார்கள். அவர்கள் நிராயுத பாணிகள், பலகீனமானவர்கள், முறையான ஆயுதம் இல்லாதவர்கள். சோவியத் யூனியன் அன்றைய உலகத்தினுடைய வல்லரசு, அமெரிக்காவெல்லாம் கால் தூசி அன்றைக்கு சோவியத் யூனியன் ஆகப்பெரிய வல்லரசு. அந்த வல்லரசு உள்ளே வந்து நுழைந்தது 1979. 10 ஆண்டு காலம் உள்ளே இருந்தார்கள். சொல்லனா துயரம் கொடுத்தார்கள். அந்த மக்களிடத்திலே உருப்படியான ஆயுதங்கள் இல்லை. 10 வருட காலத்திலே 15 லட்சம் மக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். 15 லட்சம் மக்கள். இழப்பு சாதாரணமான இழப்பல்ல. ஆனால் சோவியத் யூனியனுக்கு, ரஷ்யாவுக்கு கிடைத்த பாதிப்பு என்ன? 10 வருடத்திலே 15,000 வீரர்களை அவர்கள் இழந்தார்கள். ஆனால் ஆப்கானிஸ்தான் அந்த நாட்டு மக்கள் 15 லட்சம் மக்களை இழந்தார்கள். எத்தனையோ லட்சம் பேரை காணாமல் போனார்கள். ஆனாலும் அவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறவில்லை, ரஷ்யாவுக்கு அடிபணியவில்லை, சோவியத் யூனியனுக்கு பணிந்து போகவில்லை. 10 ஆண்டு காலம் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கடைசியாக சோவியத் யூனியன் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு வெளியேறி சென்றது. ஒரு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு, நிராயுதபாணிகளாக இருந்தவர்கள், மக்கள் தங்களுடைய உயிரை கொடுக்க தயார், ஆனால் எங்களுடைய நாட்டையோ எங்களுடைய நிலத்தையோ எங்களுடைய ஈமானையோ இஸ்லாத்தையோ விட்டுக் கொடுக்க தயாரில்லை என்று நினைத்தார்கள். இழப்பை சந்தித்தார்கள். இழப்பு சாதாரணமான இழப்பல்ல. ஆனால் உலகத்திற்கே ஒரு பெரிய வல்லரசு என்று தன்னை மார்த்தட்டிக் கொண்டிருந்த சோவியத் யூனியன் பின்வாங்கி சென்றது. 1989ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி கடைசி இராணுவ தளபதியும் வெளியேறினார். அவனுக்கு வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. வெளியேறி சென்றான் என்பது மட்டுமல்ல, இந்த ஆப்கானிஸ்தான் மக்கள் 10 ஆண்டு காலம் தாங்கள் கொடுத்த இழப்பினுடைய பயன் அவர்களுக்கு மட்டும் கிடைக்கவில்லை, ஒட்டுமொத்த சோவியத்தும் சிதறி போனது.
ஒரு கண்ணாடி கிளாஸ் கீழே விழுந்தா கூட சிதறக்கூடிய சத்தம் கேட்கும். சத்தம் இல்லாமல் சிதறி போனது. எல்லா நாடுகளும் சுதந்திரத்தை அறிவித்தது. எத்தனையோ முஸ்லிம் நாடுகள் உருவாயது, விடுதலை பெற்றது. முஸ்லிம் நாடுகள் மட்டுமல்ல, மற்றவர்களும் கூட விடுதலை பெற்றார்கள். சோவியத் யூனியன் அன்றோடு முடிந்து போனது, கம்யூனிசம் அன்றோடு தொலைந்து போனது. இல்லை என்று சொன்னால் இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலத்தை விட ஆக உயர்ந்த பலத்தில் இருந்தவர்கள் சோவியத் யூனியன். இந்த உலகத்தில் அவர்கள் தான் கடைசி வரை என்று பேசப்படக்கூடிய காலம் அந்த காலம். ஆனால் என்ன ஆனார்கள்? சிதறி போனார்கள், ஒன்றுமில்லாமல் போனார்கள். கம்யூனிச கொள்கை தோற்று போனது. 70 ஆண்டு காலத்தில் ஒன்றுமில்லாமல் போனது. அதே போன்றுதான் அமெரிக்காவும் உள்ள போனாங்க ஆப்கானிஸ்தானுக்குள்ள. வெளியே வந்தாங்களா இல்லையா? சமாளிக்க முடியாமல் வெளியே வந்தார்கள். வெளியே வந்த பிறகு இப்பொழுது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னாரு, எங்க ஆயுதங்கள் நிறைய இருக்குது ஆப்கானிஸ்தான், அதையெல்லாம் திருப்பி அனுப்புங்கன்னார். அதெல்லாம் நாங்கள் திருப்பி அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு கேவலமான முறையில் சின்ன நாட்டிடத்திலே ஆயுதம் இல்லாதவர்களிடத்திலே ஒரு பெரிய வல்லரசு தோற்கிறது போன்ற ஒரு கேவலம் ஒன்றும் கிடையாது. அதே போன்றுதான் ஒரு காலம் வரும், இஸ்ரேல் கேவலமான முறையில் தோற்று போகும். அது வேறு எந்த ஆயுதம் தரித்த பெரிய வல்லரசுகளின் மூலமாக அல்ல, நிறைய ஆயுதங்களை வைத்துக் கொண்டு அணு ஆயுதங்களை வைத்திருப்பவர்களின் மூலமாக அல்ல, அந்த பாலஸ்தீன மக்களின் மூலமாகவே அவன் தோற்று போவான். அந்த பாலஸ்தீன மக்களின் மூலமாகவே பைத்துல் முகத்தஸை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் அவர்களுக்கு. ஆனால் காலம் தாமதமாகலாம், நிறைய இழப்புகள் வரலாம், ஆனால் வெற்றி முஸ்லிம்களுக்கானதாக இருக்கும். இதுதான் சரித்திரம் சொல்லக்கூடிய செய்தி. இதைத்தான் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தின் மூலமாக சொல்லுகிறான். சிரமங்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி வாழ வேண்டும். அதற்கு பிறகும் ஏதாவது பிரச்சனை வந்தால் அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான். வேறொன்றும் நம்மால் செய்ய முடியாது. வேறொன்றும் நம்மால் என்ன செய்யும்? நமக்கு வரக்கூடிய நிராயுத பாணிகளாக இருப்பவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் அவர்கள் என்னதான் செய்ய முடியும்? அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், வா வஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பிஇபாதி இன்னக்கும் முத்தபவுன். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னா, உங்க படைகளை எடுத்துட்டு இரவோடு இரவாக புறப்பட்டு செல்லுங்கள் மிஸ்ரிலிருந்து. ஆனா இன்னக்கும் முத்தபவன், உங்களை ஃபிர்அவ்ன் கண்டிப்பா துரத்திட்டு வருவான்னு சொன்னான். வெளியே போங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அதோடு நிறுத்தல்ல, உங்களை ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருவான், ஃபிரௌனுடைய பட்டாளத்தோடு உங்களை துரத்தி கொண்டு வருவான், அதையும் சேர்த்து தான் சொன்னான். அப்புறம் போய் என்ன செய்ய? ஆனால் அல்லாஹ்வுடைய உத்தரவு அந்நஸ்ரி இபாதி, நீங்கள் வெளியேறி செல்லுங்கள். சென்றார்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவை ஏற்று எனக்கு பின்னால் அவர்கள் வருவார்களே, அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய படையை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். فأرسل فرعون في المدائن حاشرين إن هؤلاء لشرذمة قليلون. இந்த அற்ப சொற்ப கூட்டம் எங்களை கோபப்படுத்துகிறார்கள். அவன் தன்னை ஒரு பெரிய வல்லரசாக காட்டிக்கொண்டான். பனு இஸ்ரவேலர்கள் ஒரு அற்பமானவர்கள், சொற்பமானவர்கள், இவர்கள் எங்களை கோபம் ஊட்டுவதா? விடமாட்டோம், பின்தொடர்ந்து செல்லுவோம். பெரிய படைகளை தயார் செய்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். சூயஸ் கால்வாய் முன்னால் வருகிறது, செங்கடலுடைய ஒரு பகுதி.
மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய படை போய்கொண்டே இருக்கிறது, கடலை பார்த்து அப்படியே நிற்கிறது. கூட இருந்தவங்க கேட்டாங்க, பலம்மா தரா, பின்னால் பார்த்தாங்க ஃபிரௌனுடைய படையும் வந்து கொண்டிருக்கிறது, ஃபிரௌனுடைய பட்டாளத்தோடு வந்து கொண்டிருக்கிறான். பலம்மா தரா அல் ஜம்ஆன் கால சஹாப மூசா இன்னா லமுதரகூன். அந்த சமயத்தில் ரெண்டு படையும் ஒன்று சேருகிற நிலை வரும் பொழுது மூசாவுடைய தோழர்கள் சொன்னார்கள் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இன்னா லமுதரகூன், வசம்மா சிக்கிட்டோம்னு சொன்னாங்க. இன்னா லமுதரகூன், வசம்மா சிக்கிட்டோம். முன்னாடி தண்ணீர், கடல், செங்கடல், பின்னால் ஃபிரௌனுடைய படை. அங்கிருந்தா கூட எங்கேயாவது ஒளிந்து ஓரஞ்சாரமா உட்கார்ந்து கொள்ளலாம். வசம்மா ரெண்டு, இந்த பக்கம் கடல், அந்த பக்கம் ஃபிரௌனுடைய படை. இன்னா லமுதரகூன். மூசா அலைஹிஸ்ஸலாம் பட்டுன்னு பதில் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு நாங்கள் புறப்பட்டு வந்திருக்கிறோம், இதுல எங்களுக்கு எந்த விதமான நஷ்டத்தையும் கொடுக்க மாட்டான். கால கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவான் அவன். ஃபிரௌனுடைய மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் கவலை கொண்டார்கள். அந்த கவலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமும் வழிபடவில்லை. ஆஹா, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, கடல் இருக்கிறதே முன்னாடி, ஃபிரௌன் வந்துட்டானே, உங்களை வேற கூட்டிட்டு வந்துட்டானே, உங்களை கொண்டு போய் சிக்கல்ல மாட்டி வச்சுட்டானே சொல்லல. சொன்னாங்க, கால கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், நீங்கள் சொல்வது தவறு, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களை, பிரச்சனைக்குரிய சமயங்களில் அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தின் மூலமாக நமக்கு காட்டக்கூடிய ஆகப்பெரிய வழி, ரப்போடு நாங்கள் இருக்கிறோம், எங்களோடு ரப்பு இருக்கிறான். ஏனென்றால் ரப்போடு நாங்கள் இருக்கிறோம் என்றால் ரப்பினுடைய கட்டளைக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம். ரப்பு எங்களோடு இருக்கிறான், எங்களுக்கு அவன் வழிகாட்டுவான். அல்லாஹ்வுடைய உத்தரவை கண்டுகொள்ளவே இல்லை, நம்ம இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லா பாவங்களையும் செய்கிறோம், கடமைகளை தவறி விடுகிறோம். பிறகும் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்ப்பது அது ஏற்புடையதல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு வந்தாங்க. சொன்னாங்க, இன்னக்கும் முத்தபோன் உங்களை துரத்திக்கிட்டு தான் வருவான்னு சொன்னாங்க. அப்படி இருந்தாலும் வந்தார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு என்று சொன்னாங்க. ரப்பி என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான். என்ன நடந்துச்சு? அல்லாஹ் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடலில் அடங்கிய சரித்திரம், நீண்ட சரித்திரம். கடலுக்குள்ளே இறங்கினார்கள், பாதை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தான். ஃபிரௌனும் அதே பாதையில் வந்து அழிந்து போனான், மூழ்கி போனான், நாசமாகி போனான். அந்த சமயத்துல என்ன சொன்னான் தெரியுமா? ரப்பே அல்லாஹ் பார்த்து சொன்னான், இந்த பனு இஸ்ராயீல் எந்த ரப்பை கொண்டு ஈமான் கொண்டார்களோ அந்த ரப்பை கொண்டு நானும் ஈமான் கொள்கிறேன். இதை போன்ற ஒரு கேவலம் எதுவும் கிடையாது அவனுக்கு. இவ்வளவு காலமாக அந்த சமுதாயத்தை அடிமைப்படுத்திக் கொண்டிருந்தான், அவர்களுடைய பெண்களை எல்லாம் கொலை செய்து கொண்டிருந்தான், அநியாயமான முறையில் அடிச்சாட்டியம் புரிந்து கொண்டிருந்த ஃபிரௌன் எந்த சமுதாயத்தை தன்னுடைய காலுக்கு கீழ் போட்டு மிதித்துக் கொண்டிருந்தானோ அவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இப்படியும் ஒரு நேரம் வந்தது, யாரெல்லாம் அவங்க எந்த ரப்பை கொண்டு ஈமான் கொண்டாங்களோ அந்த ரப்பை கொண்டு நானும் ஈமான் கொள்கிறேன்.
இதை போன்ற ஒரு கேவலம் எதுவும் கிடையாது. அநியாயக்காரர்கள் கேவலப்பட்டுத்தான் அழிந்து போவார்கள், கேவலப்பட்டுத்தான் அழிந்து போவார்கள், தோற்று போவார்கள், கேவலப்பட்டு தோற்று போவார்கள். ஆனால் ஒரு மூமினுடைய சிந்தனை அல்ல, அப்படி அல்ல. ஹஜ்ரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் உத்தரவிட்டான், நீங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போங்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு. அந்த அல்லாஹ்வுடைய உத்தரவை செயல்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். போகிற வழியிலே காரத்தை ஒரு குகையில தங்குறாங்க. அந்த குகை வரையிலும் எதிரிகள் விரட்டி அடித்துக் கொண்டு தேடி பிடித்து வருகிறார்கள். குகைக்கு முன்னாலும் வந்து விட்டார்கள். அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, குகை வாசல் வழியாக அவர்களுடைய பாதங்கள் தெரிகிறது. அவங்க திரும்பி குனிஞ்சு பார்த்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம மாட்டிக்கிறோம்னு சொன்னாங்க. சொன்னது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எதிரிகள் வந்து வாசல்ல நிற்கிறாங்களே, நம்ம மாட்டிக்கிறோமேன்னு சொன்னாங்க. அந்த சமயத்திலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா அபா பக்கர் மா வன்னுக பிஇஸ்னைனி அல்லாஹு சாலிசுஹுமா. அபூபக்கரே, எந்த ரெண்டு பேரோடு அல்லாஹ் உன் இருக்கிறானோ அந்த நபரை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அல்லாஹ் இருக்கிறான். பெரிய சிக்கல் தான், பெரிய ஆபத்து தான், இது போன்ற ஒரு ஆபத்து எதுவும் கிடையாது. மாற்றினால் விடமாட்டார்கள், சிக்கினால் விடமாட்டார்கள், கொலையை செய்வார்கள், கொண்டு போய் உயிரையே எடுப்பார்கள், அவ்வளவு பெரிய கொடுமைப்படுத்துவார்கள் சிக்கினால். ஆனா சிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் இல்லை, குனிஞ்சு பார்த்தா போதும், பக்கத்துல தான் நிற்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஆபத்தில் இருக்கும் பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் மா வன்னுக பிஇஸ்னைனி வல்லாஹு சாலிசுஹுமா. அல்லாஹ்வும் சொன்னான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை, வகால லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன், அபூபக்கரே நீங்கள் கவலைப்படாதீர்கள், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அது ஒன்று போதும், வேறொன்றும் தேவையில்லை. நாம் ஹிஜ்ரத்தை நம்முடைய இஷ்டத்திற்கு செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் வந்திருக்கிறோம். எனவே இதில் வரக்கூடிய எல்லா ஆபத்துகளை விட்டும் பாதுகாக்கிறது ரப்பினுடைய பொறுப்பு. அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். நமக்கு இந்த வெற்றியெல்லாம், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு நினைவூட்டுவதும் படித்துக் கொடுப்பதும் சிக்கலான சமயங்களில் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்பதை நாம் மனதில் உறுதியாக பதிய வைக்க வேண்டும். எல்லா சமயங்களிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், எங்களோடு நம்மோடு இருக்கிறான், எங்களை கண்டிப்பாக உதவி செய்வான். ஆக அப்படி நடக்குதே, இப்படி நடக்குதே, இவ்வளவு பெரிய பித்தனாக்கள், இவ்வளவு பெரிய சோதனைகள், இவ்வளவு பெரிய கஷ்டங்கள்.
ஆனால் நாமும் ஒழுங்காக இருக்கணும், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டவர்களாக. அப்படி இருந்தால் வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் நுரை போல கரைந்து போய்விடும், நுரை போல கரைந்து போய்விடும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, முஸ்லிம்களுக்கு எதிராக உலகமே திரண்டு நின்றாலும் பரவாயில்லை, இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்கிற சிந்தனை மட்டும் இருந்தால் போதும், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டாலும் போதும். ஆனால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள், பாவங்கள், குற்றங்கள் அதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அலாரம் அடித்துக் கொண்டே இருக்க பஜ்ரு கூட கதாவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவியை அதற்கு பிறகு நாம் எதிர்பார்க்கிறோம் என்றால் அதுபோன்று ஒரு வேடிக்கை எதுவும் கிடையாது. எத்தனை பஜ்ர் தொழுகைகள் கலாவாகி போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யதார்த்தமாக ஒரு இடத்திலே பஜ்ர் தொழுகை எழுந்திருக்க முடியவில்லை என்பதற்காக அந்த இடத்தை காலி பண்ணிட்டு இன்னொரு இடத்துக்கு போங்கன்னு சொன்னாங்க. எந்த இடத்துல பஜ்ர் கலாவாயிருச்சோ அந்த இடத்துல இருக்காதீங்கன்ட்டாங்க. இன்னைக்கு நம்மளும் அப்படி போகணும்னா வீடு வீடாக மாறிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்ட பிறகு நம்முடைய மனசுல கண்டிப்பாக அல்லாஹ் நம்மோடு இருப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வெற்றியினுடைய சரித்திரம் நமக்கு தரக்கூடிய ஆகப்பெரிய பாடம். இன்னைக்கு உலகத்தில் எத்தனை சிரமங்களை முஸ்லிம் சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ, குறிப்பாக காசாவுடைய மக்கள் எந்த வகையிலும் ஜீரணிக்க முடியாத ஒரு கஷ்டம், எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சோதனை இருந்தாலும் நாம் ஆறுதல் அடைகிறோம். அல்லாஹ் தஆலா இந்த இழப்புகளுக்கெல்லாம் பிறகு ஒரு பெரிய வெற்றியை சத்தியமாக வைத்திருக்கிறான் என்பதை கொண்டு கண்ணியத்திற்குரியவர்களே, இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்த நாள் நோன்பு வையுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறவனிடமிருந்து வெற்றி கிடைத்தது, அதை கொண்டாடுங்கள், அந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்துங்கள். அந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதம் நோன்பின் மூலமாக. முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் நீங்கள் நோன்பிருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பிருந்தார்கள். சொன்னார்கள், லஇன் பகீது இலா காதிமின் லஅசூமன்ன தாசிஆ, நான் அடுத்த வருடம் இருந்தால் 9வது நாளும் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் யூதர்கள் இதை செய்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள். சூமு கபலஹு யௌமா அவ் பஅதஹு யௌமா, 10வது நாளுக்கு முன்பாக ஒரு நாள் நோன்பு வையுங்கள், 9 10 அல்லது 10 11, சனி ஞாயிறு, நாளை நாளை மறுநாள் அல்லது ஞாயிறு திங்கள், இந்த 2 நாட்கள் நோன்பு வையுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உத்தரவும் கூட, சுன்னத்தான நோன்பும் கூட, இது நமக்கு கிடைத்த அநியாயத்திற்கு எதிரான வெற்றியை நினைவு பார்க்கக்கூடிய, நினைவு கூறக்கூடிய நோன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது, தேடி தேடி நோன்பு வைப்பார்கள் என்று வருகிறது. முஹர்ரமுடைய மாதம் என்று வருகிறது, 10வது நாள் என்னைக்கு வருது என்று தேடி தேடி நோன்பு வைப்பார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே இந்த 9வது நாள் 10வது நாள் சனி ஞாயிறு, பெரும்பாலான சமயங்கள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை காலமும் கூட, சனி ஞாயிறு ஆகிய 2 நாள் அல்லது ஞாயிறு திங்கள் ஆகிய 2 நாள் இந்த சுன்னத்தான நோன்பை நோற்பதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்று. இது போன்ற ஒரு வெகுமதி வேறொன்று கிடையாது. பாவங்கள் மன்னிக்கப்படுவதை போன்ற ஒரு வெகுமதி வேறொன்று கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யாருக்காவது 2 நோன்பு முடிக்க முடியாத நிர்பந்தம் இருந்தால் ஒரு நோன்பு வைத்தாலும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நோன்பு வைத்தாலும் தவறில்லை தான். ஆனால் சுன்னத்தான வழிமுறை கண்டிப்பாக நோன்பு 2 நாள் வைக்கிறது மிக நன்மையை வெகுவாக பெற்றுத் தரக்கூடிய காரியம். ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தல்வானாக. அநியாயத்திற்கு எதிரான யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களுக்கு முழுமையான வெற்றியையும் அல்லாஹ்வுடைய உதவியையும் கொடுத்தருள்வானாக. எல்லா விதமான அநியாயத்தை விட்டும் இந்த சமூகத்தை பாதுகாத்தருள்வானாக. நமக்கு ரப்பினுடைய கட்டளையை ஏற்று நடப்பதற்குரிய எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்கிற சிந்தனையை மனதில் ஆழமாக பதிய வைத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.